செந்தில் பாலாஜி மீது JEI வழக்கை நடத்தினாங்கன்னா 2 மாதத்திற்குள் அவர் தண்டனை பெற்று நிரந்தரமாக உள்ளே செல்வதற்கும் வாய்ப்பு உண்டு. அது விரைவில் நடக்க வேண்டும். எல்லா போக்குவரத்து கழகமும் நஷ்டத்துல தான் இயங்கிட்டு இருக்கு. ஆனால் இவர் என்ன செய்யறாரு, பல போஸ்டுகள் காலி இருக்கு, அதெல்லாம் ஃபில்அப் பண்றேன்னு எடுக்கிறார். AEJE driver conductor, உதவி தொழிலாளர்கள், டிரைவர் கண்டக்டருக்கு 2-3 லட்சம் ரூபாய், AEJக்கு 10ல இருந்து 15 லட்சம் ரூபாய் என்னமோ வாங்கியிருக்காங்க. இவர் இந்த 3 போஸ்டுக்கும் சேர்த்து கிட்டத்தட்ட 25,000 பேர்கிட்ட 980 கோடி கேஷ் வாங்கினதாக குற்றச்சாட்டு எதிர்கட்சியினால் சொல்லப்பட்டது. இந்த குற்றச்சாட்டை மிக அதிகமாக சொன்னவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். கிட்னி திருட்டுன்னு சொல்லக்கூடாது, கிட்னி முறைகேடு. செந்தில் பாலாஜி சொன்னாராம், 150 கோடி நான் கொடுத்திருக்கிறேன் டெல்லியில, நிச்சயமாக அந்த 2 பேரும் ஒரே தீர்ப்பு கொடுக்க மாட்டாங்க, ஸ்பிளிட் வெர்டிக்ட் கொடுப்பாங்க. ஏற்கனவே திமுகவை சேர்ந்த குண்டர்களால் தினகரன், மதுரை தினகரன் ஆபீஸ்ல 3 பேர் எரிக்கப்பட்டார்கள். 26ல இவர் அமைச்சரா இருப்பார்னு சொல்ல முடியாது அப்படிங்கிறார் கபில் சிபல். அதாவது திமுக கட்சியின் அமைச்சர் திமுக 2026ல ஜெயிக்காதுன்னு உச்ச நீதிமன்றத்துல சொல்றார். செந்தில் பாலாஜி வாழ்நாளுள் இந்த வழக்கை நடத்தி முடிக்கும் தன்மையில் திமுக அரசு செயல்படவில்லை அப்படின்னு சுட்டிக்காட்டு. 1,20,000 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல வீடு கட்டுறாருங்க. திரு அமித்ஷா அவர்கள் 37,500 கோடின்னு இருக்கார். ஏற்கனவே இடி அதை ஒரு அளவுக்கு கணக்கு பண்ணியிருப்பாங்க. 55,000ல இருந்து 77,000 கோடி ஒரு வருடத்திற்கு டாஸ்மாக்ல நஷ்டம், பில் இல்லாம வெளியில போகுது, யாருடைய பாக்கெட்டுக்கோ போகுது அப்படின்னார். குறைந்தபட்சம் 4,800 கோடிக்கு எடுத்திருக்காங்க. 5 டிஸ்ட்ரிக்ட்ல, கிட்டத்தட்ட 20 டிஸ்ட்ரிக்ட்ல நம்ம பணம் எடுக்கிறோம். வாஞ்சிநாதன்றவன் அவன் மக்களை தூண்டி விட்டு போராட்டம் செய்து துப்பாக்கி சூட்டு கலவரம் சர்ச்சோட சேர்ந்து செய்தார்னு குண்டர் சட்டத்தில் EPS ஆட்சியில இருந்தப்ப யார் உள்துறை அமைச்சர் ஸ்டாலின், அவங்க போய் நேர்ல மன்னிப்பு கேட்டிருக்காங்க. மெட்ராஸ் கமிஷனர் போய் மன்னிப்பு கேட்டிருக்காரு, சென்னை போலீஸ் கமிஷனர் போய் மன்னிப்பு கேட்டிருக்காரு. சோ திராவிட மாடல் தியாகின்னு சொன்னால் தினமும் லஞ்சம் வாங்கிட்டு அதில் பெரும் பகுதியை மூத்த ஆளும் கட்சியின் மன்னர் குடும்பத்துக்கு கொடுக்கணுங்கிறது தானான்னு தெரியல.
Narathar media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான Deva Priya அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
திமுகவின் முக்கிய அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் மீது உச்ச நீதிமன்றம் பல கேள்விகளை அடுக்கடுக்காக வைத்திருக்கிறது. குறிப்பாக தமிழக அரசிற்கும் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. அந்த உச்ச நீதிமன்றம் செந்தில் பாலாஜி அவர்களின் போக்குவரத்து துறை லஞ்சம் தொடர்பாக, அந்த வழக்கு தொடர்பாக வைக்கப்பட்டுள்ள பல கேள்விகளை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்ல, அதாவது இதை தாண்டி ஆக்சுவலா இதே வழக்குல இதுல நேத்திக்கே கூட மூத்த வழக்கறிஞர் திரு கோபால் சுப்பிரமணியம் என்பவர் அவர் பேசியிருக்கார், அவரே கூட சுட்டி காட்டியிருக்கார். அடிப்படையில இது அதிமுக காலகட்டத்தில், அதுவும் ஜெயலலிதா 2011-16 காலகட்டத்தில் இவர் அன்றைய தினம் டிரான்ஸ்போர்ட் துறை அமைச்சராக, போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த பொழுது எல்லா போக்குவரத்து கழகமும் நஷ்டத்துல தான் இயங்கிட்டு இருக்கு. ஆனால் இவர் என்ன செய்யறாரு, நாம் பல போஸ்டுகள் காலி இருக்கு, அதெல்லாம் ஃபில்அப் பண்றேன்னு எடுக்கிறார். அதில் முக்கியமாக ஃபர்ஸ்ட் டாப் கிரேட் எடுத்தீங்கன்னா ஏஇஜேஇ, அதுக்கு அடுத்தது டிரைவர் கண்டக்டர், அதுக்கப்புறம் அவர்களுடைய ஒர்க் ஷாப் பணிமனையில் உதவி தொழிலாளர்கள். ஸோ இதுல கடைசி கட்டத்துக்கு 50,000ல இருந்து 80,000 ரூபா, டிரைவர் கண்டக்டருக்கு 2-3 லட்சம் ரூபா, இதுக்கு ஏஇஜேக்கு 10ல இருந்து 15 லட்சம் ரூபாய் என்னமோ வாங்கியிருக்காங்க. இப்ப இந்த டிவிஏசி கேஸ் போட்டா நீங்க 2011-16 காலகட்டத்துல இது நடந்ததுங்கிறதுனால 2011ல அவர் அமைச்சராக இருக்கிறப்ப என்னென்ன சொத்தெல்லாம் காட்டியிருக்காரு, 16 அடுத்த தேர்தலில் நிக்கிறப்ப என்ன காட்டுறார் அப்படின்னு அதுல எக்ஸ்ட்ரா சொத்து சேர்ந்து இருக்கிறதுல புதிதாக இவருடைய வருமானத்துக்கு அதிகமாக சேர்ந்த சொத்து மாத்திரம்தான் எடுத்துக்க முடியும் செக் பீரியட்ல. ஏன்னா நீங்க அமைச்சர் ஆயிட்டீங்கன்னா வேற எந்த இதுலயும் வேலை செய்ய முடியாது, உங்களுக்கு சம்பளங்கள் வாங்கக்கூடாது. ஸோ இதுல ரொம்பலாம் காட்டல, 1.34 கோடி மட்டும்தான் வருமானத்துக்கு அதிகமான சொத்துன்ட்டாங்க. ஆனால் இவர் இந்த 3 போஸ்டுக்கும் சேர்த்து கிட்டத்தட்ட 25,000 பேர்கிட்ட 980 கோடி கேஷ் வாங்கினதாக குற்றச்சாட்டு எதிர்கட்சியினால் சொல்லப்பட்டது. இந்த குற்றச்சாட்டை மிக அதிகமாக சொன்னவர் அல்லது அதை பிரபலப்படுத்தியவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், திரு மு க ஸ்டாலின். இவருடைய கரூர்ல போய் பேசினப்ப அவர் தான் சொல்லியிருக்கார், இவரை பத்தியும் பேசியிருக்கார், இவருடைய தம்பி அசோக் குமார் என்ற அசோக சக்கரவர்த்தியை பத்தியும் பேசியிருக்கார். அப்படி இருக்கிறப்ப இந்த அவர் கட்சி மாறிட்டார். நீங்க திமுகல இருந்து அதிமுகல இருந்து திமுக போயிட்டா ஞானஸ்தானம் வாங்கியாச்சு, திராவிட மாடல் ஞானஸ்தானம் பெற்றாச்சுன்னா சர்வ பாபமும் நிவாரணம் ஆயிடுச்சு. சோ அங்க வாஷிங் மிஷின் பண்ணியாச்சு, இவருக்கு அமைச்சர் போஸ்ட். என்ன அமைச்சர் போஸ்ட்? எது இருக்கிறதுலயே எது அதிகமாக பணம் புரளுகிறதோ அந்த துறைகள் எது? மின்சாரத்துறையும் சாராய விற்பனை துறை. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல திராவிட மாடல்ல ஒரு டெக்னிக் இருக்குங்க. அதுல எப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரு புது பேர் வைப்பாங்க. முன்னாடி கள்ளக்காதல்னு சொன்னீங்க, அது சொல்லக்கூடாதுங்க, திருமணம் கடந்த உறவுன்னு சொல்லணுங்க அப்படின்னாங்க. இப்ப நேத்துக்கு என்ன சொல்லியிருக்காங்க, கிட்னி கடத்தல்னு சொல்லக்கூடாது, கிட்னி திருட்டுன்னு சொல்லக்கூடாது, கிட்னி முறைகேடு அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி இது சாராயம் விற்கிறதுக்கு டார்கெட் கொடுத்து ஒரு ஒரு கடைக்கும் நீ போன வருஷம் இவ்வளவு வித்த, இந்த வருஷம் இவ்வளவு விற்கணும், தீபாவளி கிறிஸ்துமஸ் லீவுக்கு இவ்வளவு பாட்டில் விற்கணும்னு சொல்லி டார்கெட் கொடுத்து விற்கிற துறைக்கு மது விலக்கு துறைன்னு பேர்.
அந்த துறையில இருந்துகிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, போன ஆட்சிகளிலேயே இவர் வரத்துக்கு முன்னாடி கூட கொஞ்சம் இந்த தீபாவளி, கிறிஸ்துமஸ் இந்த டயத்துல ஒரு கடையில 1000 கேஸ் வரும்னா ஒரு 200 கேஸ் பில் இல்லாம அனுப்பிச்சிட்டு அதை கட்சிக்கு பார்ட்டி ஃபண்டா கலெக்ட் பண்ணுவாங்க. இதை இவர் பர்மனன்ட் ஆக்கிட்டார், ரெகுலரைஸ் பண்ணிட்டார். இவர் என்ன பண்ணிட்டாரு, எவ்வளவு பாட்டில் விற்கிதோ அதை சமமாக பில்லு போடாத பாட்டில் அனுப்பிச்சு அதை வசூல் பண்றதுக்காக தனக்கு நம்பகமான ஒரு குரூப்பையே உருவாக்கிக்கிட்டார். அதற்கு திமுக கரூர் கேங்னு பேராச்சு. இதெல்லாம் இந்த ஆட்சி. நம்ம இப்ப இருக்கிற வழக்கு போன ஆட்சி அதுலயே வச்சு. இப்போ அந்த 1000 பேர்ல உங்களுக்கு 10,000 பேர், 25,000 பேர்கிட்ட இவர் பணம் வாங்கிட்டு பண்ணார். ஆனா இந்த ஆட்சி வந்த உடனே இவர் தான் ஞானஸ்தானம் வாங்கிட்டார்ல, திமுக பாவ மன்னிப்பு ஞானஸ்தானம். அதனால என்ன பண்றாங்க, அந்த வழக்கு போட்ட ஒரு சிலரை கூப்பிட்டு, ஐயா நான் உன் பணம் கொடுத்துட்டேன், இனிமே நம்ம 2 பேரும் கேஸ் இல்லைன்னு ஹைகோர்ட்ல கேஸை கொண்டு போறாங்க. அங்க ஹைகோர்ட்ல ஒரு குறிப்பிட்ட நீதிபதி, அவர் திமுக சார்பானவர் என்று சொல்லப்படுகிறது. ஆனா நான் அந்த அப்படி நான் சொல்ல மாட்டேன். பட் என்ன பண்றாங்கன்னா, நானும் விஜய்கிட்ட கடன் வாங்குறேன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போறேன். ஊருக்கு போய் அனுப்புறேன்னு சொன்னேன், அனுப்பவே இல்லை. நீங்க பாக்குறீங்க, ஐயா சாதாரண தொகை இல்லை, ஐயா வந்தார் ஏதோ பிரச்சனைன்னாரு, 50,000 ரூபாய் கேட்டார், கொடுத்துட்டேன். ஆனா எனக்கு இப்ப என் வீட்டுல வேலை செலவு இருக்கு அப்படின்னு திருப்பி கேட்குறீங்க. நான் கொடுக்கலன்னு உடனே கேஸ் போடுறீங்க. கேஸ் போட்ட உடனே என் பேர் ரிப்பேர் ஆயிடுதுன்னு நான் என்ன பண்றேன், நான் உங்கள்ட்ட பணத்தை கொடுத்துட்டு செட்டில் பண்ணிட்டு கோர்ட்ல முடிக்கிறதுக்கு பேரு காம்பவுண்டிங்னு பேரு. நம்ம பணத்தை திருப்பி கொடுத்தாச்சு, ஸோ இந்த கேஸை வாபஸ் வாங்கிக்கிறோம். இப்ப லஞ்சம் வாங்கிட்டு வேலை வாங்கி தர கேஸ்ல பணத்தை திருப்பி கொடுத்துட்டேன்னு சொல்லி காம்பவுண்டிங்னு போட்டதை சென்னை உயர்நீதிமன்றம் எடுத்துக்கொண்டு குவாஷ் பண்ணிடுச்சு. இப்போ இதை எதிர்த்து வழக்கு போட்டார். அந்த பாதிக்கப்பட்டவர்ல சில பேருக்கு தான் பணம் கொடுத்தார். மற்றவர்கள் சில பேர் போய் உச்ச நீதிமன்றத்துல போன உடனே அங்கே மிக அற்புதமான தீர்ப்பு தமிழகத்தை சேர்ந்த திரு ராமசுப்பிரமணியம் மற்றும் இன்னொரு நீதிபதி முராரிங்கிறவங்க கொடுத்தாங்க. இந்த தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி திமுகக்கு ஒரு பேர் உண்டுங்க. அவங்க கட்சியில தலைமை குடும்பம் எல்லாம் என்ன பேர் வைக்கும், மன்னர் குடும்பம், நிதி நிதின்னு முடியும். உதயநிதி, இன்ப நிதி, தயா நிதி அப்படின்னு. இந்த நிதி இருக்கிறதுனால நிதியை நீதியை வெல்ல முடியும், பணத்தை கொடுத்து நீதியை வெல்ல முடியும். இந்த செந்தில் பாலாஜி சொன்னாராம், 150 கோடி நான் கொடுத்திருக்கிறேன் டெல்லியில, நிச்சயமாக அந்த 2 பேரும் ஒரே தீர்ப்பு கொடுக்க மாட்டாங்க, ஸ்பிளிட் வெர்டிக்ட் கொடுப்பாங்க, இன்னும் 2 வருஷத்துக்கு நான் இந்த கேஸை இழுப்பேன்னாராம். ஆனா அப்படி வரல. நல்லபடியாக நல்ல நீதிபதிகள் அந்த தீர்ப்பு, ஜஸ்டிஸ் ராமசுப்ரமணியம் முராரி தீர்ப்புங்கிறது ஒரு அதாவது டெக்ஸ்ட் புக் தீர்ப்புன்னு சொல்லலாம். என்ன பண்ணார்னா, ஒரு எக்ஸாம் எழுதி இன்டர்வியூல போனீங்கன்னா நல்லா படிச்சு கிடைக்க வேண்டியவன் கிடைக்காம போகுது. ஏன்னா பணம் கொடுத்து சேர்றவனால, பணம் கொடுத்து ஏமாறுறவன் இன்னொன்னு. சோ இதுல யார் பாதிக்கப்பட்டவர்கள், யார் குற்றம் செய்தவர்கள் அப்படிங்கிறத பத்தி ஒரு விரிவான அலசல் செஞ்சுட்டு இதை எப்படி கீழ் நீதிமன்றம், சென்னை உயர் நீதிமன்றம் ஏற்றுக்கிட்டதுன்னு தெரியல. இந்த வழக்கை நாங்கள் மீண்டும் விசாரிக்க ஆர்டர் செய்கிறோம். தமிழக போலீஸ் சரியாக நடவடிக்கை எடுக்கவில்லாவிட்டால் வேறு எந்த ஸ்டெப் வேணா எடுக்கலாம், இடியும் உள்ள வரலாம் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்தாங்க. அதன் பிறகுதான் இடி வந்துச்சு. ஸோ இப்போ போன ஒரு 15 நாள் முன்னாடி இந்த தீர்ப்புல இப்படிப்பட்ட குற்றத்தை எப்படி அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் வழக்க மூடலான்னு கொடுத்தார் அப்படிங்கிற லைனை எடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு அப்பீல் பண்ணாங்க. அந்த நீதிபதி கிட்ட வந்தப்ப இவருடைய வக்கீல்கள் பதில் சொல்லாம வாய்தா கேட்டாங்க. வக்கீல் நீதிபதி கேட்டார், நீங்க நான் கஷ்டப்பட்டு நேற்று ராத்திரி ஃபுல்லா படிச்சுட்டு வந்தா நீங்க இப்படி கேட்கறீங்களேன்னு. இல்ல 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 அடுத்த முறை வரோம்னு வந்துட்டாங்க. சோ இவங்க அந்த வழக்குல இப்போ எதிர்த்தரப்பு வாதி போட்ட வழக்கு நேத்து என்ன கேட்டிருக்காங்க, இது நம்ம ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அரசு தரப்பு சாட்சியா 2000 பேர், குறுக்கு விசாரணை செய்யப்பட வேண்டிய சாட்சிகளாக 1000 பேர்னு 3000 பேர் சேர்த்திருக்காங்க. சார், ஒரு வழக்கு நடத்தணும்னு சொன்னா முதல் முறை அத்தனை குற்றம் சாட்டப்பட்டவர்களையும் அல்லது சாட்சிகளையும் கூப்பிட்டு ஒரே இதுல வச்சு நீதிபதி கேட்பார், இந்த வழக்கில் உங்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது, நீங்கள் ஏற்கிறீர்களா இல்லை இல்லைன்னு சொல்லுவாங்க. இப்படி இந்த 2500 3000 பேரை நிக்க வைக்கிறதுக்கு இந்தியால எந்த ஒரு கோர்ட்டுமே கிடையாது. இப்படி சேர்த்திருக்காங்க. இவருக்கு பெயில் கேட்டு யாரு, கபில் சிபல் போனப்போ, அதாவது இப்ப முகுல் ரோத்தகிங்கிறவர் போனார். முகுல் ரோத்தகி தனியாராக அப்பியர் ஆனால் 50 லட்ச ரூபா, அரசு சார்பாக போனால் 25-30 லட்ச ரூபா. இவருக்கு தனியாராக முகுல் ரோத்தகி, தமிழக அரசின் சார்பாக காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த அபிஷேக் மனு சிங்வி. இப்படி போயிட்டு இருந்தது. ஒரு தடவை தான் கேட்டாங்க, உங்களுக்கு பெயில் வேணுமா அல்லது அமைச்சராக தொடர விரும்புகிறார்களா? உடனே முகுல் ரோத்தகி என்ன சொன்னார், நான் என் கட்சிக்காரரை கேட்டு சொல்கிறேன். ஆனால் உங்க பணம், என் பணம், விஜய் பணம், உங்க கேமராமேன் பணம், இவங்க வரி பணத்துல 25 லட்சம் ரூபா வாங்கிக்கிட்டு இருக்கிற காங்கிரசின் ராஜ்யசபா எம்பியான அபிஷேக் மனு சிங்வி சொல்றார், ஐயா இது ஒற்றை வாய்ப்பா இருக்கு, கிணத்து மேல இருந்து நீ குதிக்கிறியா நான் தள்ளி விட்டுட்டுவாங்கிற மாதிரி கோர்ட்டு கேட்கலாமா, ஆப்ஷன் சாய்ஸ் அப்படின்னு. சார், தமிழக அரசு சார்பாக டிவிஏசியால் குற்றச்சாட்டப்பட்டுள்ளவர் மீது காப்பாத்துறதுக்கு உங்க வரி பணத்துல அப்படி பேசினார். ஆனால் அடுத்தடுத்த வாரங்கள்ல இவங்க இழுத்துக்கிட்டே பார்த்தாங்க. ஆனா முகுல் ரோத்தகி ஒரே டைரக்ஷன்ல போயிட்டார், இனிமே அவரை வச்சு ஆகாதுன்னு அவரோட இன்னொரு வக்கீல் இன்னொரு 50 லட்ச ரூபா வாங்குற மாதிரி கபில் சிபல் வந்து, ஐயா நீங்க சொல்றீங்க 2000 இவருக்கு இங்க அமைச்சராக இருந்துட்டு கேஸ் நடத்தினா அரசு ஊழியர்கள்லாம் இருக்காங்க, எப்படி சாட்சி சொல்வேன்றீங்க? வேணும்னா பக்கத்து ஸ்டேட்ல நடத்திக்கலாம். ஏற்கனவே திமுகவை சேர்ந்த குண்டர்களால் தினகரன், மதுரை தினகரன் ஆபீஸ்ல 3 பேர் எரிக்கப்பட்டார்கள். அந்த வழக்கு சித்தூர்ல நடந்தது. தா கிருட்டிணன் என்பவர் கொலை கேஸ், முன்னாள் திமுக அமைச்சர், அந்த வழக்கும் அந்த மாதிரிதான் நடந்துச்சு. அதே போல ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்கு கர்நாடகா அந்த உடனே கேட்டார், ஐயா நீ 3000 சாட்சியை போட்டிருக்க, எத்தனை பேருக்கு தமிழ் தெரியும், எத்தனை பேருக்கு இங்கிலீஷ் தெரியும், தெலுங்கு தெரியும், நான் வேற ஸ்டேட்டுக்கு எப்படி மாத்த முடியும், இது லாஜிஸ்டிக்கலி not possible. நான் அடுத்தது இன்னொன்னு சொன்னார், நம்ம கோர்ட் ப்ரொசீஜர்னு ஒண்ணு இருக்குங்க, அது மாதிரி நடத்துனா இந்த எல்லாருமே அந்த கொடுக்கப்பட்ட 3000 பேர் அட்ரஸ்ல இருக்காங்களா என்னன்னு ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பி செக் பண்ணிட்டு தான் ஜட்ஜு அவங்கள சாட்சிக்கு கூப்பிடுவாரு. ஒரு ஒரு தடவையும் 15 நாள் டைம் கொடுப்பாரு. இப்படி எல்லாம் ப்ரொசீஜரா பண்ணா குறைஞ்சபட்சம் மொத சாட்சியை கூப்பிடுறப்பவே ஜனவரி 26ல இருந்து தான் சம்மனே வரும். மார்ச் மாசம் தேர்தல் வந்துரும். 26ல இவர் அமைச்சரா இருப்பார்னு சொல்ல முடியாது அப்படிங்கிற கபில் சிபல். அதாவது திமுக கட்சியின் திமுக 2026ல ஜெயிக்காதுன்னு உச்ச நீதிமன்றத்துல சொல்றார். இப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த 3 போஸ்டுக்கு 3 தனித்தனி கேஸா போட்டா உங்களுக்கு அந்த 14 போஸ்டிங் தான் அந்த ஏஇஜே போஸ்டிங். அந்த 14 கேஸுக்கு 10 லட்ச ரூபா லஞ்சம் போட்டா 1,34,00,000 ரூபா ரொம்ப ஈஸியா கேஸே முடிச்சிடலாம், 2 மாசத்துல முடிக்கலாம். ஆனா 3000 பேர் விசாரிக்கணும்னா எத்தனை நாள் ஆகும்? கீழ் நீதிமன்றத்தை, சென்னை உயர் நீதிமன்றத்துல அந்த வாதி தரப்பு என்ன சொன்னாங்க, நமது ப்ரொசீஜர் படி நடத்தினா 1500 வருடம் ஆகும் அப்படின்னாங்க. அதைத்தான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. செந்தில் பாலாஜி வாழ்நாளுள் இந்த வழக்கை நடத்தி முடிக்கும் தன்மையில் திமுக அரசு செயல்படவில்லை அப்படின்னு சுட்டிக்காட்டு. இன்னொன்னு, அவர் 25,000 பேர்கிட்ட போய் நான் இது பண்ணியிருக்க முடியாது, நடுவுல புரோக்கர்கள் இருப்பாங்க, வாங்க நான் வேலை வாங்கி தரேன், அவங்கள பிடிச்சிங்களான்னு. இதை சொல்றப்ப இன்னொன்னையும் சொல்லணும், உங்களுக்கு வெஸ்ட் பெங்கால்ல கிட்டத்தட்ட 26,000 பேரை அரசு ஸ்கூலுக்கு டீச்சரா இதே மாதிரி காசு வாங்கி மம்தா பானர்ஜி கட்சியை சேர்ந்த அமைச்சர் பண்ணார்னு அந்த அமைச்சர் நீக்கப்பட்டு அந்த 25,000 டீச்சரையும் டிஸ்மிஸ் பண்ணணும்னு முதல்ல கல்கட்டா உயர்நீதிமன்றம் சொல்லி அதுக்கு ஸ்டே கொடுத்த உச்சநீதிமன்றம் கடைசியில அவர்கள் நீக்கப்பட வேணும்ட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுல அவங்க டிஸ்மிஸ் ஆகல. இப்ப நேத்தைக்கு அதான் கேட்டிருக்காங்க, நீங்க இந்த கேஸை நடத்தணும்னு பாக்குறீங்களா, காப்பாத்தணும்னு பாக்குறீங்களா, இந்த கேஸ இத்தனை நாள்ல நீங்க முடிக்கிறதுக்காக இதை செய்யறீங்களா இல்லையா, இது எதுக்காக நீங்க பண்றீங்கன்னு கேக்குறாங்க. இதுதான் ரொம்ப தெளிவான விஷயம். இப்ப ஒரு ஒரு போஸ்டா முதல்ல ஏஇஜே போஸ்டுக்கு வெறும் 14 போஸ்ட். இன்னொன்னு இவருடைய வழக்கு சொத்து குவிப்பு வழக்கு 1,34,00,000. ஆனா இவர் வீடு ஒண்ணு கட்டிட்டு இருக்கார், இவர் இல்லைன்னா இவர் தம்பியுடைய மனைவி பேர்ல கரூர் திருச்சி பைபாஸ் ரோடு பேர்ல கட்டிட்டு இருக்காங்க. ரொம்ப சின்ன இடம் தாங்க, அடிமனை 2.80, 2 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. ஒரு ஏக்கர்னா 44,360 ஸ்கொயர் ஃபீட்டு. ஸோ 44 44 90,000, 90 ஒரு 70 1,20,000 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல வீடு கட்டுறாருங்க. அந்த அடிமனைய திரு அசோக்குடைய மனைவியுடைய மாமியார் வாங்குறாங்க. எவ்வளவுக்கு ரிஜிஸ்டர் பண்ணாங்க? வெறும் 10,80,000 ரூபாய்க்குங்க. எப்படி 2 ஏக்கர் 80 சென்ட்டை வாங்கினது 10,10,80,000 ரூபாய்க்கு. அந்த இடத்த ஈஸியா நான் போட்டு பார்த்தேங்க. போட்டு பார்த்தா அந்த இடத்த வித்த ஆளு ஏற்கனவே அதை சிட்டி யூனியன் பேங்க்ல இருந்து 30 கோடி கடன் வாங்கியிருக்காருங்க. பேங்க்ல நான் ஒரு மேனேஜ்மெண்ட் கன்சல்டன்ட், அதுல கடன் வாங்கணும்னு சொன்னால் காலி மனையாக இருந்தால் மார்க்கெட் வேல்யூ, அதுக்கடுத்து டிஸ்ட்ரெஸ் வேல்யூ, டிஸ்ட்ரெஸ் வேல்யூல 50% கொடுப்பாங்க. மார்க்கெட் வேல்யூ 75 கோடி போட்டா டிஸ்ட்ரெஸ் வேல்யூ 60 கோடி வரும். 30 கோடி கடன்னா குறைஞ்சபட்சம் மார்க்கெட் வேல்யூ 75 கோடிங்க. 75 கோடி ரூபாய் லேண்டை இவர் 10 கோடியே 10,80,000 ரூபாய்க்கு அந்த அம்மா வாங்குது. வாங்கிட்டு தன்னுடைய மகளுக்கு செட்டில்மெண்ட் பண்றாங்க. அதுல ஒரு சின்ன மாளிகை தான் ஒரு 350 கோடி ரூபாய்க்கு கட்டுறாரு. இப்ப இந்த வருமானத்துக்கு என்ன கணக்கு? இதெல்லாமே சேக்கல. வெறும் 1,34,00,000 தான் இப்ப வழக்கு நடக்கிறது. இதை தாண்டி இந்த ஆட்சியில டிரான்ஸ்பார்மர் ஊழலுக்கு வழக்கு நடந்துட்டு இருக்கு. அது எஃப்ஐஆர் போடணும்னு ஓடிட்டு இருக்கு. டாஸ்மாக் ஊழல் பத்தி எல்லாருக்கும் தெரியும். திரு அமித்ஷா அவர்கள் 37,500 கோடின்னு இருக்கார். இப்படி ரவுண்டா ஒரு ஃபிகர் சொல்றாங்கன்னா ஏற்கனவே இடி அதை ஒரு அளவுக்கு கணக்கு பண்ணியிருப்பாங்க. ஆனால் திரு திமுக இந்த ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? அவங்க 505 வாக்குறுதி பிளஸ் ஒரு 7 வாக்குறுதி எல்லாம் போட்டு அதுல கீழே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தமிழக அரசு இவ்வளவு கடன் வாங்கியிருக்கும் நிலையில் நாங்கள் மேலே கொடுத்துள்ள வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்ற முடியாது என்று நினைக்கிறீர்கள். ஆனால் அதெல்லாம் இல்லை, எங்களிடம் அதீதமான நிர்வாக சக்தி இருக்கிறது. நாங்கள் எங்கெல்லாம் வரவேண்டிய தொகைகள் தமிழக அரசுக்கு வராமல் போகிறதோ அதையெல்லாம் அடைத்து நிதிநிலையை உயர்த்துவோம், சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றுவோம் நாங்க. இதுக்காக அவங்க ஒரு மெஜிஷியனை போட்டாங்க. யார் அது? PTR Palanivel Thiagarajan. ஆனா அவரும் நிஜமாவே கஷ்டப்பட்டாரு. அவரு 2021 ஏப்ரல் மாசம் இவங்க ஜெயிச்சாங்க, மே மாதம் பதவியேற்றார்கள். ஜூன் மாதமோ என்னமோ ஒரு 8 மாசத்துக்கு பட்ஜெட் போட்டார். ஏன்னா இடைக்கால பட்ஜெட் போட்டிருப்பாங்க. 2022 மார்ச்ல அடுத்த பட்ஜெட் போடணும். அதுக்கு முன்னாடி அவர் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பேட்டியில சொல்றார், டாஸ்மாக்ல எக்ஸைஸ் அண்ட் கஸ்டம்ஸ் நஷ்டம் என்பது ஆண்டிற்கு 55,000ல இருந்து 70,000 கோடி அப்படிங்கிறார். அதாவது 2 to 3% of state ஜிஎஸ்டிபிங்கிறார். நம்மளுடைய ஸ்டேட் ஜிஎஸ்டிபிங்கிறது இன்னைக்கு 27 லட்சம் கோடி. 27 லட்சம் கோடியில 2%ல இருந்து 3%னா 55,000ல இருந்து 77,000 கோடி ஒரு வருடத்திற்கு டாஸ்மாக்ல நஷ்டம், பில் இல்லாம வெளியில போகுது, யாருடைய பாக்கெட்டுக்கோ போகுது அப்படின்னார். இப்ப இவங்க சொன்னது வெறும் 1000 கோடின்னு தான் முதல்ல சொன்னாங்க. திரு அமித்ஷா 37,500 கோடின்னார். இதே மாதிரி இது அடுத்த பணம் என்ன சொன்னார்னா, மணல், இது கரிம வளம், அடுத்தது கனிம வளம் மற்றும் இது குவாரி, கல் குவாரி, இதுல ஆண்டிற்கு சில நூறு கோடிகள் தான் வருகிறது, ஆனால் பல ஆயிரம் கோடி வரும்னாரு. உதாரணமாக ஒரு 5 மாவட்டத்தை மணல் குவாரியை பத்தி இடி ரெய்டு பண்ணாங்க. ரெய்டு பண்ணதுல தமிழக அரசுக்கு பில்லானது 37 கோடி. ஆனால் மண்ணு எடுக்கப்பட்டது என ஐஐடி மெட்ராஸ் மற்றும் அந்த எந்த ஜேசிபியை வச்சு எடுத்தாங்களோ அந்த ஜேசிபி எல்லாமே ஜப்பான்ல இருந்து வந்தது. அதுல இருக்கிற ஜிபிஆர்எஸ் டேட்டா எத்தனை ட்ரிப் அடிச்சிருக்கு அப்படிங்கிற டேட்டா வச்சு கணக்கு போட்டா குறைந்தபட்சம் 4800 கோடிக்கு எடுத்திருக்காங்கன்னு நான் 5 டிஸ்ட்ரிக்ட்ல, கிட்டத்தட்ட 20 டிஸ்ட்ரிக்ட்ல நம்ம பணம் எடுக்கிறோம். ஸோ ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துல ஒரு 4-5 டிஸ்ட்ரிக்ட்ல 5000னா வருஷத்துக்கு 20,000 கோடிக்கு மேல மணல்ல லாஸ், கல்குவாரி, இப்படி ஒன்னொன்னுலயும் லாஸ். இதையெல்லாம் சரி செஞ்சால் ஆண்டிற்கு 1 லட்சம் கோடிக்கு மேல தமிழகத்துக்கு வரும். இந்த ஆட்சி வந்த பிறகு ஆண்டிற்கு 1 லட்சம் 1.25 லட்சம் கோடி வாங்கி ஒரு 40,000 கோடி அடைக்கிறாங்க. ஸோ இதை தவிர இபிக்கு கடன் வாங்கி இன்னைக்கு தமிழக இபி மேல இருக்கிற கடன் 3,30,000 கோடி, டிரான்ஸ்போர்ட் மேல 2 லட்சம் கோடி இருக்கு, தமிழக அரசு மேல 9,60,000 கோடி கிட்ட வந்தாச்சு. இந்த நிலைமையில இப்ப செந்தில் பாலாஜி போன்ற அமைச்சர்கள் எப்படி எல்லாம் அத மில்கிங் கவ் அப்படிம்பாங்க, பாலை கறந்து எடுக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இதே செந்தில் பாலாஜி இதுல டிரான்ஸ்ஃபார்மர் வாங்குறதுல ஊழல். அது எப்படின்னு சொன்னா, இப்ப நீங்க உங்களுக்கு ஒரு மொபைல் வாங்கணும் இல்ல வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்கணும்னா ஒண்ணு பக்கத்துல இருக்கிற 2 கடையை கேட்பீங்க. இன்னைக்கு நம்ம கடைக்கு போறதை விட பிளிப்கார்ட்ல பார்ப்போம், அமேசான்ல பார்ப்போம், இன்னொன்னுல பார்ப்போம்னு பாக்குறப்ப எதுல கம்மியா இருக்குன்னு பார்ப்பீங்க. இதே கவர்மெண்ட் கடை ஏற முடியாதுங்கிறதுனால டெண்டர் போடும். 33 பேர் டெண்டர்ல கலந்துக்கிறாங்க. அதுல 5 பேரு டெக்னிக்கல் பிட்ட கொடுக்கல, ஐ மீன் கமர்ஷியல் பிட்டுன்னு வைக்கல, இஎம்டி டிடிஓ ஏதோ. 29 பேரை பிரிக்கிறாங்க. 29 பேரும் ஒரே ரேட்டு, பைசா வித்தியாசம் இல்லாம. இது மாதிரி இருக்கிறதுக்கு உலகத்துல எந்தவித வாய்ப்புமே இல்லை. அதுக்கப்புறம் அந்த 5 பேர் விட்டு போனவங்க திருப்பி கமர்ஷியல் பீட்டை கொடுத்தோன்னா அதையும் ஓபன் பண்ணா அவங்களும் அதே ரேட். என்னடான்னு சொன்னா அந்த பர்டிகுலர் சைஸ் ஆஃப் டிரான்ஸ்ஃபார்மர், ஒரு புரிதலுக்காக நான் சொல்றேன், 45 kVAன்னு வச்சுக்கோங்க. இந்த டிரான்ஸ்ஃபார்மர் ராஜஸ்தான்ல 3,80,000 ரூபான்னு வாங்குறாங்க. இந்த டெண்டர்ல எல்லோருமே 7,24,000 ரூபான்னு போடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்றாங்க, எல்லாரும் ஒரே ரேட், L1 லோயஸ்ட்னு யாருமே இல்லை, அதனால எல்லாருக்கும் பிரிச்சு கொடுக்குறோம் அப்படின்னு எல்லாரையும் கூப்பிட்டு பேசி 3,80,000 ரூபாய்க்கு வாங்கின டிரான்ஸ்ஃபார்மரை இங்க நாங்க 6,80,000 ரூபாய்க்கு கம்மி ரேட்ல அவங்க கோட் பண்ணதை விட குறைச்சி வாங்கணும்னு வாங்கியிருக்காங்க. இது மாதிரி ஊழல் நடந்திருக்கு என்பதை அங்க இப்ப அதே டிரான்ஸ்ஃபார்மர் இதே கம்பெனி அங்க சப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு எல்லா ப்ரூஃபையும் எடுத்து என்னுடைய நண்பர் அறப்போர் ஜெயராமன் கொடுத்து இதுக்கு டிவிஏசி வழக்கு போடுன்னு சொல்லி அவங்களுக்கு பெட்டிஷன் கொடுத்து அவங்க போடலன்னு சொல்லி ஹைகோர்ட்ல போட்டிருக்காங்க. ஸோ அது பெண்டிங் இருக்கு. ஸோ இது எல்லாமே நெருக்க நெருக்க அடுத்த அதாவது இப்ப என்ன பிரச்சனைனா, இடியை பொறுத்த வரைக்கும் ஒரு வழக்குல இடி வரணும்னா அவங்க புதுசா எஃப்ஐஆர் போட முடியாது. ஏற்கனவே போட்ட வழக்கில் ஒரு 100 விதமான குற்றங்கள் இருக்கு அந்த லிஸ்ட்ல இருக்கிற ப்ரெடிகேட் அஃபென்ஸ், அது பண்ணி இருந்தால்தான் இடி வர முடியும். அதனால இடியை உள்ள வராம இருக்கிறதுக்காக இவங்க எல்லா எஃப்ஐஆரையும் இப்ப க்ளோஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட டாஸ்மாக்ல 40 எஃப்ஐஆரை க்ளோஸ் பண்ண பார்த்தாங்க. அதை எதிர்த்து அப்பீல் பண்ணி இன்னும் அது பெண்டிங்ல இருக்கு. அந்த க்ளோஸ் செய்த அபய் சிங்கிறவர் தான் இப்ப அடுத்த டிஜிபியாக சங்கர் திவாலுக்கு அடுத்தது வரக்கூடும் என்பதாக ஒரு ரூமரும் செல்கிறது. எனவே இப்ப அந்த மாதிரி ஆள் வந்தா எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. எனவே இப்ப நேத்தைக்கு சுப்ரீம் கோர்ட் எடுத்திருக்கிற கேள்விகள், எந்த ஒரு நேர்மையான உப்பு போட்டு சாப்பிடும் அரசாட்சியாக இருந்தால் உடனடியாக டிவிஏசி அவர் பேர்ல ஆக்ஷன் எடுக்கும். இன்னொன்னு, டிவிஏசி தாங்க இவருக்கு தண்டனை வாங்கி தரணும், அவங்க தான் கிளப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லணும். தமிழக போலீஸ் ஏங்க மூணையும் ஒண்ணு சேர்க்கணும்னு தமிழக போலீஸுடைய இது என்ன பண்ணு, தமிழக அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கு, இருக்கிற நீதிபதியை மிரட்டணும்னு ஜிஆர்எஸ் மிரட்டிட்டு இருக்கு. ஜிஆர்எஸ் கேத்தாப்புல கோர்ட்ல போட்டு இது பண்ணிட்டு இருக்கு. யாரு செய்யறது? இது ஒரு இடதுசாரி வாஞ்சிநாதன்றவன். அவன் அது அந்த வாஞ்சிநாதன் என்ற அந்த வழக்கறிஞர் ஸ்டெர்லைட்ல மக்களை தூண்டி விட்டு போராட்டம் செய்து துப்பாக்கி சூட்டு கலவரம் சர்ச்சோட சேர்ந்து செய்தார்னு குண்டர் சட்டத்தில் இபிஎஸ் ஆட்சியில இருந்தப்ப அவருக்கு ஜாமீன் கொடுத்தது திரு ஜி.ஆர். சுவாமிநாதன். ஜி.ஆர். சுவாமிநாதனை பொறுத்தவரை வழக்கை வழக்கின் அடிப்படையில் பார்ப்பார். அவர் தனி மீட்டிங்ல பேசுறதெல்லாம் விட்டுருங்க, அவர் ஒரு பக்தி மீட்டிங்ல போனா அவரும் ஒரு பக்திமானாக பேசுவார். பட் நீதிமன்றம் ஏதாவது ஒரு தீர்ப்பு அவர் மாத்தி கொடுத்திருக்கார் அப்படின்னா யார் வேணா விமர்சிக்கலாம், அப்பீல் போலாம். சார், நீதிமன்றத்துல உங்களுக்கு ஒரு தீர்ப்பு சரி இல்லைங்கிறதுனாலதான் அப்பீல்ங்கிறதே இருக்கு. ஆனால் அவரை ஜாதி ரீதியாக தாக்குறதுங்கிறது எங்களுக்கு ஏத்தாப்புல யாரும் தீர்ப்பு கொடுக்க கூடாது அப்படின்னு GRSI இல்லை. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த 2 மாதத்துல மாத்திரம் தமிழக உள்துறை, தமிழகத்தின் சீஃப் செக்ரட்டரி, முன்னாள் சீஃப் செக்ரட்டரி 2 பேரும் போய் மன்னிப்பு கேட்டிருக்காங்க. தமிழகத்தின் உள்துறை செயலாளர் யார், உள்துறை அமைச்சர் ஸ்டாலின், அவங்க போய் நேர்ல மன்னிப்பு கேட்டிருக்காங்க. மெட்ராஸ் கமிஷனர் போய் மன்னிப்பு கேட்டிருக்காரு. சென்னை போலீஸ் கமிஷனர் போய் மன்னிப்பு கேட்டிருக்காரு. இதெல்லாம் என்னங்க இது? நீங்க நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை சரியாக இது பண்ணல அப்படின்னு சொல்லி கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட், நீதிமன்றத்தை அவமதிப்பும் மன்னிப்பு கேட்டு இப்படி இந்த மாதிரி தீர்ப்பு ஏன் வருது? நீதிபதிகள் நேர்மையா இருக்காங்க. சோ நீதிபதிகள் நேர்மையா இல்லாம திமுக வழக்கறிஞர் வந்தா வாய்தா கொடுக்கணும், கேசியே நடத்தாதீங்க 2026ங்கிறதுக்கு தான் இப்பொழுது GR Swaminathan மிரட்டப்படுகிறார். எனவே இத வந்து ஒரு பக்கம் டிவிஏசியை வச்சு வழக்க நடத்த மாட்டீங்க, இன்னொரு பக்கம் நீதி பரிபாலனம் செய்பவரை தடுக்கிறீங்க. ஆனால் இன்னைக்கும் மக்களுக்கு நம்பிக்கையாக இருக்கிறது நீதிமன்றம். உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கில் செந்தில் பாலாஜி மேல இடி வரலான்னு அன்னைக்கு சொன்னதுதான் காரணம். இன்னைக்கு வரைக்கும் அந்த தீர்ப்பு 2022 செப்டம்பர்ல வந்துச்சு. இன்னைக்கு நம்ம இருக்கிறது 23, 24 முடிஞ்சு நடுவுல 458 நாட்கள் செந்தில் பாலாஜி உள்ள இருந்தார். நேத்தைக்கு கூட அந்த மூத்த வழக்கறிஞர் சொல்லியிருக்காரு, நீ அவருக்கு அமைச்சராக இல்லைன்னு பெயில் வாங்கிட்டு வெளியில வந்து ரெண்டாவது நாள் அதுலயே கொடுத்தாங்க. எனவே திமுக இவரை வெளியில வந்த உடனே ஸ்டாலின் என்ன சொன்னாரு? திராவிட மாடலின் மிகச்சிறந்த தியாகினர். சோ திராவிட மாடல் தியாகின்னு சொன்னால் தினமும் லஞ்சம் வாங்கிட்டு அதில் பெரும் பகுதியை மூத்த ஆளும் கட்சியின் மன்னர் குடும்பத்துக்கு கொடுக்கணுங்கிறது தானான்னு தெரியல. எனவே நேத்தைக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பு மிக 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 நம்பிக்கை தருகிறது. ஏன்னா ஒரு குடிமகனுக்கு கடைசி வடிகால் என்றால் அது நீதிமன்றங்கள் தான். ஆனா நீதிபதியை இங்க மிரட்டினாலும் உச்ச நீதிமன்றம் இதை எடுத்திருக்கு. அதே போல சில முன்னாள் நீதிபதிகள்லாம் சேர்ந்து அறிக்கை விடுறாங்க. கடைசியில சந்துரு விட்ட அறிக்கையில இருக்கிற 8 நீதிபதிகள் பேர்ல ஒரு நீதிபதி என்ன கூட கேட்காம கூட சேர்த்திருக்காங்க. இப்ப சந்துரு பேர்ல ஃப்ராடுன்னு சொல்லிட்டு கேஸ் போடணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற இதே சந்துருவோ ஹரி பரந்தாமனோ இவங்க யாருமே அஜித்குமார் அப்படிங்கிறவர் போலீஸ் கஸ்டடிக்கு எடுத்துட்டு போய் அடிச்சு கொன்னப்ப பேசல, 25 பேர் அடிச்சு கொன்னப்ப பேசல. இன்னைக்கு ஒரு டிசிஎஸ்ல ஒர்க் பண்ற ஒரு எம்ப்ளாயி திராவிட பண்ணையாரிய ஜாதி வெறியால் கொல்லப்பட்டுள்ளார், இதை பத்தி பேச மாட்டாங்க. ஆனால் திமுக ஆட்சி செய்யும் தப்புக்களை சுட்டிக்காட்டும் ஒரு நீதிபதியை மிரட்டணும்னா திமுகவுக்கு சாதகமாக முன்னாள் நீதிபதிகளும் வர்றாங்கன்னா இதை என்ன பண்றது? எனவே உச்ச நீதிமன்றம் சொன்னது நமக்கெல்லாம் நம்பிக்கை தருவதாக இருக்கிறது. செந்தில் பாலாஜி மீது அந்த 3 வழக்கையும் தனியா பிரிச்சு JEI வழக்கை நடத்தினாங்கன்னா 2 மாதத்திற்குள் அவர் தண்டனை பெற்று நிரந்தரமாக உள்ளே செல்வதற்கும் வாய்ப்பு உண்டு. அது விரைவில் நடக்க வேண்டும். அவர் தப்பு செஞ்சிருந்தா தண்டனை பெற வேண்டும் என்றுதான் அறிவு, நேர்மை, அறம் உள்ள அனைவரும் ஏற்பார்கள்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி ஜி.
நன்றி.